இது உங்க தாத்தா வீடு, போ உள்ள போமா.
கடத்துறாங்க. கடத்துறாங்க. அப்பா அப்பா இவனை வீட்டுக்குள்ள கூட்டு போவேனா?
ஆமா, ஊத்து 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 ஊத்து. இத முதல்ல புடிங்கி விட்டாரு.
யோ தாரா அங்க கவுருங்கண்ணே.
ஏமா இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய போய் கல்யாணம் பண்ண நீ? ஐயோ,
வேணும். ஐயோ ஐயோ அப்பா, இது ஏன் புடிச்சதான்ப்பா.
ஏன் என்ன ஏழாவது ஃப்ளோர்ல கம்ப்யூட்டர்ல என்னமோ தட்டிக்கிட்டு இருந்தாங்க.
எப்பா சாமி போதும்டா ஓட்டுனது, ரீல் அந்து போச்சு. Start music.
ஏமா
பாத்தீங்களாப்பா நம்ம சென்னை எப்படி இருக்குன்னு?
அட என்ன அம்மா நீ வேற, எவ்வளோ தூரமாக நடக்கிறது? ஒரு ஆட்டோ புக் பண்ணியிருந்தா அதை மட்டும் கொண்டாந்து வீட்டுக்குள்ளே இறக்கி விட்டுருக்கான்.
அவனே லொக்கேஷன் அதோட முடிஞ்சு போச்சுன்னு இறக்கி விட்டானே.
என்ன லொக்கேஷன் லொக்கேஷன் என்னமோ கூகுளில் பார்த்தான், இது பண்ணலாம் இங்கே தான் சொல்லி ஏமாற்றி விட்டோமா நம்மளை.
ஏமாத்தி உள்ள இந்த இந்த அந்த தெருவோட லொக்கேஷன் முடிஞ்சிருச்சுப்பா. நம்ம வீடு அந்த சொந்தக்குள்ள போய் அப்படி வளையணும். அவ்வளோ எப்போ புக் பண்ணாலும் நடந்தே போவேன்.
ஐயா ஐயா, இது என்னம்மா? அடையா என்ன ஊருமா இது? பேசாம கிராமத்துக்கு வந்து தொலைக்கலாம்ல.
என் வீட்டுக்கார் பார்க்குற வேலையெல்லாம் அங்கே இருக்காதுலப்பா. அவர் எவ்வளோ பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, எவ்வளோ பெரிய போஸ்டிங்கில் இருக்காரு.
ஏமா அது எப்படிமா பொய்ய உண்மை மாதிரி டவுட் இல்லாம திக்காம திணறாம ஒப்பிக்கிற?
அதான் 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 அது பெரிய சம்பளம்னு சொன்னேன்.
ஆ அதுதான்.
அது என்னமோ பெரிய எட்டு அடுக்கு மா மாளிகை மாதிரி இருக்குமாம்ல.
ஆமாப்பா, ஆமா, கண்ணாடி பில்டிங்கு.
ஆஹா, இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே தான் கம்ப்யூட்டரில் தான்.
மாப்பிள்ளைக்கு சிஸ்டத்திலே தான் வேலை. A C room, computer A C room.
இங்கே பாரு, லூசு மாதிரி ஒருத்தன் படுத்து கிடக்குறான் பாரு,
குடிச்சிட்டு படுத்திருப்பான் போலப்பா.
ஃபுல்லாக குடிச்சிட்டு படுத்துருக்கான். நம்ம ஊரில் இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னு வை, அவனை தூக்கி கொண்டு வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துருவேன்.
ம் என்னப்பா செய்யுது, சென்னையில நம்மளாம் போய் ஊர் வம்பெல்லாம் வாங்க முடியாதுப்பா.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார். ஓ
ஆடா அவன் ஏதோ கம்ப்யூட்டர் கம்பெனியில்,
அக்கா, ஊர்ல இருந்து வந்துட்டீங்களா?
ஏய், என் வீட்டுக்காரோட வேலை பார்க்குறவரு.
ஓஹோ இவரும் அங்கே அந்த கம்பெனியில் வேலை பார்க்குறாரு.
ஆ ஆ பெரிய கம்பெனி
ஓ நல்ல அந்த இதெல்லாம் வச்சு டைப் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க, பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குன்னு.
அந்த. ஆமா, அந்த வேலை தான். எங்கண்ணே அண்ணே அப்பா வந்துட்டாங்க. இவர் தான் எங்க அப்பா.
ஆமா, நல்லா இருக்கீங்களா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
வீட்டில் வர அவரை சீக்கிரம் ஆஃபீஸ்லேருந்து வர சொல்லுங்கண்ணே. வரப்ப நல்லா ஒன்றரை கிலோ மட்டன் எடுத்துட்டு வர சொல்லுங்க. அப்பாவுக்கு நெஞ்சு அதையா நெஞ்சு கறியா வச்சு கொடுக்க, சூப்பு வச்சு கொடுக்க வர சொல்லுங்க அண்ணனை.
எதுக்கு
சரி,
அண்ணனா?
ஒன் ஹவர் பர்மிஷன் போட்டு வர சொல்லுங்கண்ணே.
அதான் ஆஃபீஸில் எத்தனாவது ஃப்ளோரில் இருக்காரு? ஏழாவது ஃப்ளோரில் இருக்காருன்னு சொன்னிச்சு பாப்பா.
ஏழாவது ஃப்ளோர்லாம் இல்ல,
ஆ
ஆ
கிரவுண்ட் ஃப்ளோர்ல அங்க பாருங்க, அக்கடான்னு படுத்துன்னுங்கிறாரு பாருங்க.
கிரவுண்ட் ஃப்ளோரில்.
போப்பா, அது மாதிரி மாப்பிள்ளைகள்லாம் நான் முதல்ல என் பொண்ணை கொடுப்பேன்.
அப்படிங்களா? இங்க வாங்க, அப்படியே வாங்க ஒரு நிமிஷம்.
ஆ
என்னத்தை அப்படியே வாங்க.
அங்க வாங்க, எங்க மாப்பிள்ளை லட்சணத்தை அங்க பாருங்க.
ஏ உண்மையை சொல்கிறானாப்பா?
எங்க மாப்பிள்ளை லட்சணம் யாருன்னு தெரியும்.
ஏ உண்மைதானா?
கோட்டை அடிச்சுட்டு ஓசோன் படலத்தை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம ஆளு.
ஆ ஓசோன் படலத்தை. ஐயோ ஐயோ அப்பா, இது ஏன் புடிச்சதாப்பா?
ஏன் என்ன ஏழாவது ஃப்ளோரில் கம்ப்யூட்டரில் என்னமோ தட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா
எப்பா சாமி, போதும்டா ஓட்டுனது, ரீல் அந்து போச்சு.
எப்பா நான் என்னப்பா பண்ணுவேன்?
என்ன? நான் என்னப்பா தூக்கு தூக்கு தூக்குப்பா முதல்ல ஒரு முதல்ல வீட்டுக்கு தூக்கு.
எங் யோ இந்தாயா
ஏய் எழுப்பாத.
என்ன இப்படி? ஆ
ஏய் ஆ
நோ எந்திரினா
ஏய்
இந்தாயா.
கேட்டா
சவுண்டு விடக்கூடாது.
ஆ ஆ
ஓசோன் படலத்தை புதுசா அடைக்கலான்னு எப்படி ஓட்டை அடைக்கலான்னு ஆராய்ச்சி
ஓசோன் படலத்தியா? இந்தாயா.
சரி விடு, வீட்டில் போய் அடிப்போம். நீ விடு விடு,
ஏய்
வீட்டுல போயோ எங்க அப்பா கோபக்காரரே.
இங்கே அடிக்காத. ஏய் என்ன
ஏய்
யோ தாயா அங்கிட்ட கவுருங்கண்ணே.
ஏமா இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய போய் கல்யாணம் பண்ண நீ?
ஏய் ஏய் ஏய்
ஐயோ
வேணும் ஏ எந்திரா குடிகார பயலே.
யாரை எழுப்புறது?
எப்படி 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 அவர் புடி
ஏய்
யோ இந்தாயா, எங்க அப்பா வரப்ப இப்படி டீசென்ட் இல்லாம நடந்துக்கிற தெரிஞ்சுதான் நான் கூட்டே வந்திருக்க மாட்டேன்.
தூக்கு, அப்படியே அழைச்சிக்க.
ஏய்
இந்தாயா
வீட்டில் வச்சு அடிப்போம் வா.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஏய்
வீட்டுல வச்சு.
ஏமா பொய் சொல்லிட்டியே, இவர் என்னமோ பெரிய
ஐயோ
ஏ
கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை பார்த்தாருன்னு.
அப்பா,
நீ பேசாத மாப்பிள்ள, நீ பேசாத.
தண்ணி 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 எடுத்து வா போ.
எனக்கு
தண்ணி என்ன?
ஏய் எங்க அப்பா அது?
ஏ யாரு இல்லை, தண்ணி தண்ணி எடுத்து வா.
ஐயோ ஐயோ
தண்ணியா போய் தண்ணி
ஆ உள்ள
என்னண்ணே எங்க அப்பா என்ன
எடுத்து உன் தலையில தான் ஊற்றணும்.
உள்ள இருக்கு.
ஏ ஒரு வாளி தண்ணி எடுத்து
நினைப்பாருன்னு.
ஏய் ஏய் ஏய்
தலையில ஊற்று.
ஐயோ
அடிச்சு இங்க தூக்கி
கூப்பிடு போ, வீட்டுக்கு கூட்டு வாப்பா.
ஏய் ஏய் இரு, நான் வருவேன். நான் தான் மேலே.
ஐயோ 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 அதை தூக்கி எறியா.
நல்லா போய் love பண்ணமா, நீ love பண்ண ஒரு ஆளே கிடையாது.
ஏ சே இரு, செருப்பு போட்டு வரேன். ஏ நீ நாம கடுப்பா கலங்க.
சரி ஆ வா அப்பா, செருப்பை எங்கே போடுறான் பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ
என்ன அக்கப்போர் பண்றாங்க?
ஐயோ
ஏ
சரி வண்டி எடுத்துட்டு போப்பா முதல்ல, நான் அழைச்சிக்கிறேன்.
அண்ணே வண்டி எடுத்துட்டு வாங்கண்ணே.
செருப்பை பாரு எங்கே மாட்டியிருக்காங்க.
என்ன நான் ஐயோ ஆடாதியா அப்பா,
ஐயோ நீ எல்லாம் ஒன்றா சொல்லணும். என் அம்மா நான் love பண்ணுற மாப்பிள்ளை அப்படியே ஏழாவது ஃப்ளோரில், எனக்கு நானாக இருந்தால் ஏழாவது ஃப்ளோர்லேருந்து நானே தள்ளி விட்டு குதிக்க வச்சிருவேன்.
என்ன தங்கமா தாங்குவாரு.
சரியா பேசுகிற நீ?
இவன் என்ன ஓவர்டேக் பண்ணி போறான்?
சரி
ஐயோ
கண்டக்டரா? ஐயோ
வீடு இல்லையா அது?
ஐயோ
ஐயா வரு, எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு நீ
கம்ப்யூட்டர்ல வேலை நல்லா க
கம்ப்யூட்டர்ல வேற இந்தாயா.
பேசாத விடு முதல்ல.
ஐயோ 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 எப்படி இருக்கான் பாரு இந்த ஆளு குடிகார பையன். நான் என்னப்பா பண்ண, நான் விட்டுட்டு வந்தேன்.
இந்த மாதிரி பையன் என்னை கடுப்பேத்தாத.
நீ தான் ஊருக்கு வா ஊருக்கு வான்னு கூப்பிட்டப்பா, இல்ல நான் வந்திருக்க மாட்டேன்.
Darling balance balance balance.
இங்கே உட்கார, வீடு இங்கே இருக்கு.
வீடு அங்கே
love பண்ணும்போது என்ன சொன்னேன்? மாப்பிள்ளை என்னமோ அப்படியே
ஐயோ இவன் அப்படிதான் என்ன வச்சிருந்தான்ப்பா, நீ வேற ஏமாத்தல.
ஏமாத்திருக்கான் உன்ன. ஆ நான் கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், அங்கே வேலை பார்க்குறேன், இங்கே வேலை பார்க்குறேன்னு பொய் சொல்லியிருக்கான்.
ஐயோ குடிச்சு குடிச்சு என்ன என் கேர கெட்ட பேராக்கி வச்சிருக்க.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
அப்பா நீங்க ஒழுங்கா வாங்கப்பா.
ஆமாம் போ ஸ்விம்மிங் பூலு, அது ஸ்விம்மிங் பூலு போ.
தண்ணி ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி இருக்குமே, அடிச்சுதான் போட்டு.
ஆமாம் ஆமாம் உள்ள வச்சு உள்ள வச்சு வச்சுக்கோ.
ஐயோ அப்பா அப்பா அவர் ரொம்ப டீசென்டானவர் தான்ப்பா. யாரோ கெடுத்துட்டாங்கப்பா. யார் உனக்கு கெடுத்தது?
ஐயோ, ஒண்ணும் தெரியாத குழந்தை நான் கூட்டிட்டு போய் கெடுத்துட்டேன்.
செருப்பு நீங்க போடலையா? செருப்பு போடுங்க, நல்லா இருக்கும்.
போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன்.
சிக்கன் சாப்பிடுமா? சிக்கன்.
ஓ என் முதல்ல
யாரு வீடு?
உங்க தாத்தா வீடு. போ உள்ள.
கடத்துறாங்க. அப்பா அப்பா இவனை வீட்டுக்குள்ள கூட்டு போவேனா? குடிகார பையில உட்கார வச்சு தண்ணி ஊத்துறேன். உட்காரு, கீழ உட்கார்றா. கீழ உட்கார், கீழ உட்கார்.
நீ சொல்ல இடத்துல நான் உட்கார மாட்டேன்.
ஐயோ, உங்ககிட்ட அடம் புடிப்பிய.
அம்மா, மாப்பிள்ளை ஐடி கம்பெனில வேலை பார்க்கறாருன்னு சொன்னேன். எப்போதும் கம்ப்யூட்டர் உள்ளேயே குடிகடையா கிடப்பாருன்னு, குடிச்சிட்டு கிடப்பாருன்னு சொன்னியா?
அட பாவிகளா, ஆறு மணிக்கு மேல அவ அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
அது சொல்ல மாட்டான்.
ஆ
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். உன்னால குறவல மிச்சு கொன்னு.
விடுமா விடுமா, முதல்ல தெளிய வைக்கணும். நிமித்தி உட்கார வை, நான் தெளிய வைக்கிறேன்.
ஐயோ, பாட்டில் எங்க அப்பா யார்கிட்டயா தண்ணி கேக்குற?
தண்ணி
எங்க அப்பாட்டியவா தண்ணி கேப்ப? இந்தாயா. அப்பா, என்னப்பா செய்யறது?
கொண்டா, கொண்டா.
இதெல்லாம் தூக்கி
ஊத்து ஊத்து தலையில.
சிக்கன் சிக்கன்
ஆமா, ஊத்து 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 ஊத்து. இத முதல்ல புடிங்கி விட்டேன்.
ஐயா, சிக்கன் மழை பெய்யுது.
கொஞ்சம் தரேன்.
புயல் அடிக்குது.
ஒரு பொறு பொறு பொறு.
அண்ணே அண்ணே, கொஞ்சம் இயல்பா இருந்தா நல்லா இருக்கும்ண்ணே.
மெதுவாயா கத்த, அக்கம் பக்கம்
அப்படி மானத்தை வாங்குறீங்க.
கொடை எடுத்துருவாங்க, சீக்கிரம் போய் கொடை எடுத்துருவாங்க.
மழை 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 பெய்யுதா? ஆ, மழை ரொம்ப பெய்யுது.
சுனாமி அடிக்குது.
விடு விடு. என்னம்மா தெரியாது போல இருக்கேம்மா. இந்த குடி குடிச்சிருக்கா நீ சொன்னியா நீ என்கிட்ட?
குடிப்பாங்கிறதே எனக்கு தெரியும்.
ஆ, இன்னைக்கு தான் தெரியுதாக்கா. நான் வர்றேன் இன்னைக்கு, ஊர்ல இருந்து வர்றேன் இன்னைக்கு மட்டும் தெரியுது தெரியுமா? கதவை திறமாங்கல்ல.
சுனாமி சுனாமி வருதான். சுனாமி வந்துருச்சு, மூஞ்சில அடிக்குது.
ஆ, ஆமா.
உட்காருங்க, ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கலாம் தண்ணி.
ஆஹா, எல்லாம் காரசிங்கம் ரொம்ப கண்மூடித்தனமா போயிட்டியடா.
ஆ, ஆ. என்னையும் கூப்பிடாம இருந்தாலும் தண்ணி அடிக்க.
ஐயா,
ஆ, இவன் என்ன பண்ணலாம் அத்தறத்துக்கு அப்படியே ஒரே மிதி பிரிச்செல்லாம் போல இருக்கு.
ஏசி போட்டுறீங்களா கொஞ்சம்?
ஆ, போடுறேன் போடுறேன். தொட தொட, நீ இப்போ ஒண்ணும் முடியாது உனக்கு.
குடிக்க
நல்ல நல்ல தலையடி அடி.
அப்படிதான்.
ஏந்திரி ஏந்திரி, தூக்கி விடுமா, தூக்கி விடு. நீ வாங்க, அங்க பாட்டில் வச்சிருக்க.
இந்த ஆளு, இந்த ஆளு.
என்ன சொல்றேன்னா, எல்லாம் உட்கார்ந்து பேசினா
ஏய், அப்படியாப்பா இருக்கிற?
அப்படிதான் இவனை இழுக்கணும். இவன்
ஐயா ஐயா, காயப்பட்டுரும்.
அட பாவிகளா, என்னை இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா.
இப்படிதான் இருக்கணும்.
ஆ?
வந்துமா நானு.
ஆ.
அல்ல, இதோ கோர்ட்ல கட்டிங்க தண்ணி கேட்டேன், என்ன வரலையா? ஒண்ணு ஒரு ஆப்பாயில் கேட்டேன், புல்பாயில் கேட்டேன்.
எல்லா புல் பாயில் ஆ பாயில்லாம் உள்ள வச்சிருக்கேன்.
தொடாதீங்கப்பா நீங்க.
ஏ.
அடிச்சேன்னு வச்சு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
பத்த வச்சு.
எல்லாம் தெளிவா இருக்கா? ஏய், என்ன உட்கார உட்கார விடலாமா?
என்னால முடியலப்பா.
மாமா, நீங்க வந்தது எனக்கு தெரியாது மாமா.
எப்படி தெரியும்? நீங்க தெரியுற நிலைமையிலே இல்லையே.
ஐயோ ஆமா மாமா, ஒரே வேலை மாமா. என்னத்த
இந்தாயா, அப்பாவுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. நேத்து குடிச்சிட்டு நீ குப்பையில கிடந்த குரங்க.
தாலி தங்கத்துல அப்பாட்ட கேட்டீங்கன்னா வாங்கி தர போறாரு. என்ன மாமா சொல்றீங்க? ஒரு அஞ்சு பவுன் வாங்கி கேட்டா தர போறாரு அப்பா. என்ன மாமா சொல்றீங்க?